அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களினுடைய அந்த மெனோபாஸ் டைமில் வரும்போது அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதை வந்து எப்படி தவிர்க்கலான்றதை பற்றி நம்ம பேச போகிறோம். என் பெயர் சங்கர், வாழ்வியல் நிபுணர். பல ஆண்டுகளாக இயற்கை வாழ்வியல் முறையான மியூக்கஸஸ் டயட் ஹீலிங் என்ற முறையை வாழ்வியலை கடைபிடித்து அதற்கான ஒரு விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பெரும்பான்மையான ஆண்கள், ஒரு ஐம்பது வயது இருக்கிற ஆண்கள் பார்த்திங்க அப்படின்னா அவருடைய மனைவிமார்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நாற்பதுலேருந்து ஐம்பது ஆண்டுகள் அவங்களுடைய மனைவியுடைய வயதாக இருக்கும். இந்த வயதில் பார்த்திங்க அப்படின்னா மெனோபாஸ் அப்படின்றது வந்து, அதாவது பீரியட் வந்து இர்ரெகுலர் பீரியடு, பீரியட் வந்து நிறுத்தக்கூடிய ஒரு நிலை. அந்த மாதிரி நிற்கும்போது பெண்களுக்கு ஏற்படுகின்ற அந்த உடல் பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள்னால என்ன ஆகுது அப்படின்னா அவர்கள் அவர்களுடைய உடம்புல ஏற்படுகின்ற அந்த மாற்றத்தினால அதை பொறுத்து கொள்ள முடியாமல் இரிட்டேஷன், அவர்கள் வந்து ரொம்ப அதிகமாக கோவப்படுறது, எதற்கெடுத்தாலும் காரண காரியம் இல்லாமல் கோவப்படுறது, திட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை இது பண்ணுவாங்க. இதை வந்து ஆண்கள் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். இது வந்து அவர்கள் வேண்டுமென்னே செய்கிறாங்களா அல்லது தெரிஞ்சு செய்கிறாங்களா, தெரி தெரிஞ்சு செய்வதும் இல்லை, வேண்டுமென்றே செய்வதும் கிடையாது. இது காரணம் என்ன அப்படின்னா அவர்களுடைய உடம்பிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகள். ஆக இதை நாம் ஒவ்வொரு ஆண்மகனும், ஒரு கணவனாக இருக்கிற ஒவ்வொரு ஆண்மகனும் இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்கணும். ஏன்னா ஒரு பெண்ணுடைய பிரச்சனைகளை நாம் புரிஞ்சிக்கல அப்படின்னா நாம் அந்த இனிய இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஸோ எனவே இந்த மாதிரி டைமில் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க பார்த்திங்க அப்படின்னா அவர்களுடைய மனோநிலையே மாறி போயிடும். திடீர் திடீர்னு ஹாட் ஃப்ளாஷஸ் வரும், திடீர்னு பீரியட் வரவே வராது, கொஞ்ச நாள் கழித்து வந்ததுனாலும் பீரியட் வந்து அதிகமாக, பெரும்பாடு என்று சொல்லக்கூடிய அதிகமாக வந்து பீரியட் போகும். எப்போவுமே வந்து ஒரு மன அழுத்தம், மன இறுக்கத்திலேயே அவங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதே மாதிரி தூக்கமின்மை அவர்களுக்கு வந்துவிடும். இந்த மாதிரியான உடல் உபாதைகள்லாம் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அவர்களுக்கு எதிர்காலம்ன்றதே வந்து ஒரு பெரிய மாதிரி ஒரு குழப்பமான ஒரு மனோநிலையில் வந்துடும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் தான் நமக்கு அவர்களுக்கு நம்முடைய அனுசரணைன்றது தேவை. அதற்கு தான் ஒவ்வொரு கணவன்மாரும் இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நாம் செஞ்சோம் அப்படின்னா அவர்களுடைய அந்த பிரச்சனைகள் குறையும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். உதாரணமாக பார்க்க போனீங்கன்னா இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டதுன்னு பார்த்திங்க அப்படின்னா கர்ப்பப்பையினுடைய சுவை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய துவர்ப்பு சுவை வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
அப்போது துவர்ப்பு சுவை உள்ள உணவுகள் அவர்களுக்கு கொடுக்க கொடுக்கறது பார்க்கணும். உதாரணமாக இந்த வாழைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, வாழைப்பூ வந்து தினமும் இந்த நாற்பது வயது அந்த மெனோபாஸ் ஸ்டேஜில் வர்ற பெண்கள் எல்லாரும் வாழைப்பூவை வந்து தினமும் வந்து உணவிலே சேர்த்துக்கொள்ள வேண்டும். டெய்லி டெய்லி நம்ம வாழைப்பூ வாங்கணுன்ற அவசியம் இல்லை. வாங்கி நிழலில் உலர்த்தி அந்த பூக்களை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் ஒரு பத்து பூ வந்து கஷாயம் போட்டு குடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, இந்த செம்பருத்தி பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து காலையில் வெறும் வயிற்றில் ஒரு அஞ்சு ஆறு பூ போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற விட்டு அதில் வந்து தேன் அல்லது நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பனங்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம். பெரும்பாடு இருக்கிற பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெரும்பாடுனா அதிகமான உதிரப்போக்கு இருக்கிற பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஐந்து ஆறு நம்ம செம்பருத்தி பூவை நெய்யில் போட்டு வதக்கி, வெறுமனே வாணலியில் நெய் ஒரு ஸ்பூன் விட்டு அந்த ஐந்து ஆறு இது வந்து நம்ம போட்டுட்டு அதை வந்து வதக்கி அவர்கள் எடுத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு அந்த பெரும்பாடுன்றது வந்து கட்டுப்படும். அதே மாதிரி இவர்கள் உணவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா துவர்ப்பு சுவையான இந்த அத்திப்பழத்தம் அத்திப்பழம் அத்திக்காய் இதை வந்து அவர்கள் அடிக்கடி வந்து கூட்டு வச்சு சாப்பிட்றது அல்லது வந்து பொரியல் வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் செய்யலாம். அதே நேரத்தில் நம்மளை நாமளே வந்து தற்சோதனை பண்ணலாம். நாம் ஏன் வந்து இந்த மாதிரியான திடீர் திடீர்னு நம்ம கோவப்படுறோம் அப்படின்றது வந்து நீங்களே வந்து தற்சோதனை பண்ணணும். அதுக்கு வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் வேலையெல்லாம் முடித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தியான பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதே மாதிரி யோக பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இப்போ இந்த தியான பயிற்சி எப்போ பண்ணலாம் அப்படின்னா, காலையில் உணவு முடித்து இரண்டு மணி நேரம் கழித்து. இப்போ காலையில் வந்து எல்லோரும் வேலைக்கு போகிற பெண்கள்ன்றவங்க வேறு, இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து இப்போ பசங்களெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா, சரி காலை உணவு வந்து ஒன்பது மணிக்குள்ளே நம்ம முடிச்சுட்டு அந்த ஒன்பதுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு பதினோரு மணிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு தியானம், இல்லை ஒன்பதுலேருந்து பதினொன்று காலை உணவை வந்து லைட்டாக கஞ்சி மாதிரியான உணவுகள், எளிதில் ஜீரணம் கொள்ளக்கூடிய உணவுகள், ஜீரணமாக ஆகக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்பதுலேருந்து பதினோரு மணி வரை, இந்த ஒன்பதுலேருந்து பதினோரு மணி வரைன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்ப்ளீன் என்று சொல்லக்கூடிய மண்ணீரலினுடைய நேரம். அக்குபஞ்சர் இதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்பிளீன் என்று சொல்லக்கூடிய மண்ணீரல் தான் அந்த நேரத்தில் வேலை செய்யும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் மன அமைதியாக அந்த நேரத்தில் வந்து நீங்கள் உணவே சொ சாப்பிடக்கூடாது. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பெரும்பான்மையான பெண்கள் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒன்பதுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் தான் அவங்க உணவே எடுத்துக்குவாங்க, காலை உணவு.
ஆக இந்த காலை உணவை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்பதுக்குள்ளே நாம் சாப்பிட்டு முடிச்சிடணும். ஒன்பதுலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே ஒரு ஓய்வு நிலையில் இருந்துக்கிட்டு அல்லது வந்து தியான நிலையில் இருந்துக்கிட்டு அப்படியே இருந்துட்டு ஒரு பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை எளிய அந்த அசைவு பயிற்சி, உடல் அசைவு பயிற்சிகள்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமாக நீங்கள் வரும். ஸோ இந்த மாதிரியான அது நம்ம ஏன் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடுதுன்றதை உட்கார்ந்து அமைதியாக தியானத்தில் சீர்தூக்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புலப்படும். நாம் வந்து தேவையில்லாமல் வந்து நாம் திட்டுறோம். அது வந்து எதனால் அப்படின்னா நமக்குள்ளே ஏற்படுகின்ற இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸில் தான் இந்த மாதிரி வருது அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஸோ அதே நேரத்தில் நீங்கள் பழ வகைகள் காலை உணவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா காய்கறிகளை நல்லா அவிச்சு அந்த உணவில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, உப்பு இதை போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது கீரை வகைகள்லாம் எடுத்துக்கலாம். கீரை வகைகளை வந்து எடுத்துகிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாணலியில் போட்டு வெறும் மிளகு, உப்பு ஒரு பதினஞ்சு மிளகு போட்டுட்டு ஒரு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதை நல்லா அவிச்சு அதை மட்டுமே உணவாக கொண்டு வரும். இப்போ அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா என்ன ஆகிடும் அப்படின்னா ஒரு அந்த கீரையில் தண்ணிலாம் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் கீரையை மட்டும் நல்லா க கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதில் இந்த மேலே தெளிக்கிறாங்க பார்த்திங்களா, அந்த கீரையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ கெமிக்கல்கள்லாம் அதிகமாக உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து நீங்கள் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா மஞ்சள் உப்பு கலந்த நீரில் வந்து அந்த கீரையை வந்து முழுகடிச்சு செய்யணும். ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா சுத்தப்படுத்தி ஒரு வாணலியில் அப்படியே போட்டுட்டு ஒரு பதினஞ்சு மிளகு நல்லா இடித்து போட்டுட்டு கொஞ்சம் உப்பு தேவையான அளவு போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சலசலன்னு கொதிக்கும். கொதிக்கும் பொழுது ரெண்டு தண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி அதில் வந்து அப்படியே இறங்கும் அந்த கீரைகளில் இருந்து. அந்த தண்ணியை நீங்கள் எடுத்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா, குறிப்பாக வந்து சிறுகீரை தண்ணியை வந்து இந்த மெனோபாஸ் இருக்கிற டைமில் வந்து பெண்கள் குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக வந்து வேலை செய்யும். இதே மாதிரி நீங்கள் சிறுகீரை, முளைக்கீரை போன்ற கீரை வகைகளை அடிக்கடி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வீக்காக இருக்கிறவங்க பார்த்திங்க அப்படின்னா அரைக்கீரை இருக்குது பார்த்திங்களா, அந்த கீரையை வந்து இந்த உடல் நலம் குறைவாக இருக்கிறவங்க, பலகீனமாக இருக்கிறவங்க இவங்கெல்லாம் எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்தில் எல்லா கீரை வகைகளையும் வந்து சமமாக எடுத்துக்கணும். வெந்தயக்கீரை எடுத்துக்கணும், சிறுகீரை எடுத்துக்கணும், முளைக்கீரை எடுத்துக்கணும், அரைக்கீரை எடுத்துக்கணும், இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கணும். அதேமாதிரி பாலக்கீரை இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கணும். ஆக எந்த இது எடுத்துட்டுனாலும் உங்களுடைய அந்த மனசை வந்து அதிக ஏற்கனவே வந்து சலனப்பட்டிருக்கிற மனசு ஏற்கனவே வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸாக வந்து உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக எது எதுவோ பண்ணுது அப்படின்ற மாதிரியான ஒரு இருக்கும் பொழுது இதை வந்து சாந்தப்படுத்தக்கூடிய வகைகளை இந்த உணவுகளை நீங்கள் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும்.
பழ வகைகள் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா மாலை நேரத்தில் வந்து பழ வகைகள் சாப்பிடணும். சரி, இப்போ மதிய ஒரு வேளை வந்து இயல்பான உணவுகள், அந்த இயல்பான உணவுலையும் பார்த்திங்க பார்த்தீங்கன்னா அதிகப்படியான காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிட்டு, சாப்பாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி சாதம்ன்றது வந்து கொஞ்சமான உணவாக எடுத்துக்கணும். ஆனால் காய்கறிகள் ரொம்ப அதிகமாக மிகுதியாக எடுத்துக்கணும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய கணவன்மார்களுக்கும் இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். அதே போல் ஒரு இன்டென்சிவ் ஐசியூன்னு சொன்னால் இயற்கை மருத்துவர் கோ சித்தர்னு ஒருத்தர், அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஐசியூ என்பது உங்களுடைய சமையல் அறை தான் ஐசியூ. ஒரு மனுஷன் எழுபது வயசில் வந்து உயிருக்கு போராடும்போது ஐசியூவில் எடுத்துன்னு போய் வச்சு அவனுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுல எந்த பலனும் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அதுக்கு மேலே எத்தனை ஆண்டுகள் அவங்க வாழ போகிறாங்க. அதனால் அங்கே வந்து இப்போ லட்சக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணி அந்த ஐசியூவில் எழுபது எழுபத்தஞ்சி வயசில் இருக்கிறவங்களை காப்பாற்றுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. மா மாறாக சிறு வயதிலிருந்தே இந்த குழந்தைகளுக்கும் அந்த கணவன்மார்களுக்கும் நீங்கள் இந்த சமையல் அறையை வந்து நீங்கள் உங்களோட ஐசியூவாக பயன்படுத்தினீங்க, அதாவது இன்டென்சிவ் கேர் யூனிட், அது வந்து ஒரு அபாயகரமான வார்த்தையே கிடையாது. அப்போ இப்போ நம்ம அந்த மாதிரி வந்து புரிஞ்சு கொள்ளப்படுகிறது, அபாயகரமான வார்த்தை நம்ம புரிஞ்சு கொள்ளப்படுகிறது, அது இல்லை. ஸோ ஆக இந்த மாதிரியான உணவுகள் என்னென்ன மாதிரியான உணவுகள் நம்முடைய குடும்பத்திற்கு ஏற்றது, நமக்கு ஏற்றதுன்றதை வந்து நீங்கள் பகுத்தாய்ந்து அதை நீங்கள் எடுத்துக்கலாம். பெண்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அனீமிக், இந்த மாதிரி வந்து அதிகமாக வந்து உதிரம் போகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப வந்து அனீமிக் ஆகிடுவாங்க, இரத்த குறைபாடுகள் வந்துடும். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அவர்களுக்கு வந்து the best medicine அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முருங்கை தான். முருங்கையினுடைய அத்தனை விதமான இதுவும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். முருங்கை கீரை, முருங்கை பூ, அதே மாதிரி மூட்டு வலி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா முருங்கை காயை வந்து நல்லா சமைச்சு வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி முருங்கை பிசினை வந்து நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். நான் அதை வந்து பக்குவப்படுத்தி நல்லா உலர்த்தி அதனுடைய இது வந்து பொடி பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து எடுத்து சாப்பிடலாம். ஸோ இப்போ முருங்கையினுடைய இருக்கிறது எல்லாமே வந்து மருத்துவ குணம்தான். சரி, ஆயுர்வேதா என்ன சொல்லுது அப்படின்னா ஏறக்குறைய முந்நூறு விதமான நோய்களை வந்து முருங்கையை வந்து வச்சு நாம் தீர்க்கலாம் அப்படின்றது. அதில் வந்து மூட்டு வலியும் ஒன்று. அதாவது ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னு ஒன்று இருக்குது. அந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னால் என்ன அப்படின்னா உங்களுடைய செல்களே உங்களுக்கு எதிராக போட்டி போடுறது தான். அதாவது உங்களுக்கு தீமையை விளைவிக்கிறது தான் ஆட்டோ இம்யூன் டிசார்டர். அந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டரை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா முருங்கையை நீங்கள் கை கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி ஆட்டோ இம்யூன் டிசார்டருக்கு வந்து the best மெடிசன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் லைஃப் அப்படின்ட்டு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியுடைய பொருள்களை நாங்கள் சந்தைப்படுத்திகிட்ருக்குறோம். இன்றைக்கி ஆட்டோ இம்யூன் டிசார்டர் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய மிக அற்புதமான மருந்து எங்களுடைய ஃபோர் லைஃப்பில் இருக்குது. அதில் வந்து நாங்கள் சந்தைப்படுத்திகிட்ருக்குறோம். எங்ககிட்டையும் நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி இந்த உணவுப் பொருட்கள் மூலமாகத்தான் நம்முடைய வியாதிகளை நாம் தீர்த்து கொள்ள அல்லது நம்முடைய உடல்நிலையை வந்து பாதுகாத்து கொள்ள நாம் வேண்டும். இந்த மாதிரி பாதுகாத்துக்கிட்டோம்னா என்ன அப்படின்னா எதற்கெடுத்தாலும் இந்த மாதிரி எரிஞ்சு வருது, எதற்கெடுத்தாலும் சண்டை போடக்கூடிய நிலைமை, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா குடும்பம் சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ ஒரு கணவன் மனைவியை வந்து ஏன் வந்து இணையிறோம் அப்படின்னா, வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷமாக ஆனந்தமாக வாழணுன்றதுக்காக தான் இந்த வாழ்க்கையில் நாம் ஈடுபடுறோம். ஆனால் அதுவே வந்து ஒரு நரகமாயிட்டா வச்சுக்கோங்களேன், ஏன்டா இப்போ நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், ஏன் இந்த பந்தத்தில் நாம் ஈடுபடுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விரக்தி வந்து இந்த மக்கள்கிட்ட வருது. ஆக இந்த மக்கள் வந்து இந்த விரக்தி நிலையிலேருந்து வரணும் அப்படின்னா கணவனும் மனைவியினுடைய பிரச்சனைகளை புரிஞ்சுக்கணும், மனைவியும் கணவனுடைய பிரச்சனைகளை புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாற்பது வயது நாம் ஒரு பெண் வந்து ஒரு கணவன் வந்து கட கஷ்டப்பட்டு ஆஃபீஸில் அவர் பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வீட்டுக்கு வரும்பொழுது அவர்களுக்கு அனுசரணையாக இல்லாமல் அவர்களை வந்து எள்ளி நடையாடுறது, எதிர்த்து பேசுகிறது, ஒரு மாதிரி திட்டுறது போன்ற விதமெல்லாம் பண்ணோன்னா அவருடைய மனோநிலையும் நீங்கள் எடுத்து பார்க்கணும். அதே நேரத்தில் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் இந்த மாதிரி ஹார்மோன் குறைபாடுகள், அவங்க தனிமையில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு அந்த மன அழுத்தத்தை வெளி கொண்டு வர்றதுக்கு வேறு யாரும் கிடையாது. இப்போ யாரை திட்டினாலும் இப்போ குழந்தைங்கள கூட திட்ட முடியறதில்லை, குழந்தைங்கள கூட அக்கறையாக எதுவும் சொல்ல முடியறதில்லை. இப்போ அந்த மாதிரியான சூழல்ன்ற போது ஒரு பெண் வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா முழுமையாக அவர்களுடைய அந்த கோபதாபங்களை கணவன் மீது தான் செலுத்தணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சு போகுது. அப்போது இந்த கணவன்மார்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவர்கள் இதுதான் உண்மையான ஒரு இல்லறம். இல்லறம்னா என்ன, அந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு சாக் அப்சார்பராக அவங்களுக்கு நம்ம மாறிடணும். அப்போ அந்த அவங்களுடைய கோபத்தை நாம் வந்து நாம் உடனே அவங்க ஒரு திட்டு திட்டுனா உடனே நாம் பத்து திட்டு திட்டுறது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லாமல் நம்ம அமைதியாக இருந்து அவர்களுக்கு என்ன, ஓ சரி இப்போ க கோபமாக இருக்கியா, சரி வா ஒரு அவுட்டிங் போகலாம், இல்லை எங்கன்னா போகலாம், இது சரி ஒரு உணவு வந்து அவங்களுக்கு ஒரு அனுசரணையாக போயிடுச்சு இது பண்ணலாம். அதே போல் இன்றைக்கு வந்து ஒரு குறைபாடு என்ன அப்படின்னா இந்த மெனோபாஸ் பீரியட் வந்துட்டோடனே என்ன அப்படின்னா வெஜினல் ட்ரைனஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இந்த உடலுறவு கொள்ளக்கூடிய கொள்ள முடியாத ஒரு நிலை, அவர்களுக்கு வந்து ஒரு அந்த ட்ரை ட்ரைனஸ், அதாவது பிறப்புறுப்புன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரையாக இருக்கும். அப்போ உடலுறவில் ஈடுபடுறது வந்து பெண்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சங்கடமாக இருக்கும். ஸோ இதனாலேயே வந்து அவங்க இது பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து ஒரு இல்லற யோக நிலையில் இருக்கிறதுனால இந்த உடல் ரீதியான தொடர்பு தாம்பத்தியம் என்பது ஒரு மிகப்பெரிய மாமருந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்திக்கிற எல்லா இல்லற யோக நிலையில் இருக்கிறவங்க நேர்மையாக தர்மத்தோடு வாழறவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுப்பேன் நான். அப்போது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது ஆண்கள் வந்து அதை நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு பல உங்களுக்கு வந்து விஷயங்கள்லாம் இருக்குது. அதை நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா எங்கள் கிட்ட கூட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு உடல் ரீதியான நல்ல ஒரு இனிய தாம்பரத்து தாம்பத்தியத்தில் ஈடுபடுத்திட்டீங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கு வந்து அது வந்து ஒரு மருந்தாகவே இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கும் மிகப்பெரிய இன்றைக்கி வந்து ஹார்ட் அட்டாக்லாம் வருது, ஸ்ட்ரோக்லாம் வருது. இதை வந்து ஒரு முறையான ஒரு தாம்பத்தியத்தை ஈடுபடுகின்ற ஒரு தம்பதிமார்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரோக்கோ அல்லது வந்து இந்த ஐயோ என் புருஷன் நல்லா தான் இருந்தால் ஹார்ட் அட்டாக்கில் செத்து போயிட்டான் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லாமல் நாம் செய்யலாம். அதே மாதிரி பெண்களுக்கும் இந்த மெனோபாஸில் வருகின்ற அந்த பிரச்சனைகளை, அந்த ஹார்மோன் டிசார்டர்களை இந்த இனிய தாம்பத்தியத்தின் மூலமாக அவர்கள் இது பண்ணலாம்.
இப்போ நமக்கு வந்து ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு ஆயிடுச்சுன்னா என்னாகும், நமக்கு பள்ளைங்க பிள்ளைங்கள்லாம் பெற்றுருவோம். அவங்களுக்கு வந்து ஒரு உணரக்கூடிய நிலையில் வந்து வந்துடுவாங்க. ஒரு பதினேழு பதினெட்டு இருபது வயசில் வந்து பசங்க இருப்பாங்க. ஐயோ அந்த நேரத்தில் வந்து நாம் எப்படி இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னா அங்கே தான் வந்து உங்களுடைய அந்த சாமர்த்தியமான ஏற்ற ஒரு நேரத்தை நீங்கள் உங்களுக்குள்ளாக வகுத்து கொண்டு நீங்கள் இனிய இல்லறம் இனிய தாம்பரத்தை தாம்பத்தியத்தை நீங்கள் ஈடுபடணும். அப்போது சில நேரங்களில் வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியலனாலும் கணவன் மனைவி கட்டிலில் இருந்து கொண்டு அவர்களை ஒருவர் ஒருவர் அணைத்து கொண்டு அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் முத்தங்களை பரிமாற்றிக்கொண்டு ஆனந்தமாக கட்டிலில் படுத்துட்டு இருந்தீங்களாலே அந்த ஹார்மோன்கள்லாம் உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிடும். ஸோ உடம்பு முடியல, தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியல, ஆனால் இந்த வெறுப்புகளை உமிழ்ந்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விலகி கொள்ளாமல் அந்த நம்மளுடைய த கட்டிலில் படுத்துக்கொண்டு அவர்கள் ஒருவர் ஒருவர்கள் அந்த ஹக்கிங் கிஸ்ஸிங் என்று சொல்லக்கூடிய இந்த கட்டிப்பிடி வைத்தியம்னு சொல்லிட்டு இந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல கூட சொல்லுவாங்க. இந்த வைத்தியத்தை நீங்கள் செய்து கொண்டீங்கன்னா இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அப்புறம் தகுதியான நேரம் ச ச தகுந்த சூழ்நிலை வரும்போது நீங்கள் தாம்பத்தியத்தில் கூட ஈடுபடலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நீங்கள் பண்ணணும். ஸோ இப்படியெல்லாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த இல்லறம் என்பது இனிக்கும், இல்லை என்றால் இல்லறம் என்பது நாற்பது வயதுக்கு மேலே கசக்கும். டெய்லி டெய்லி வந்து ஒரு கணவனை மனைவி திட்டும் பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையை வெறுத்து போயிடும். இதனால தான் வந்து தவறான தொடர்புகள் இதெல்லாம் வந்து ஏற்படுகிறது. எனவே அந்த ஆதி காலத்தில் வந்து இந்த இல்லறத்தில் வந்து இனிய இல்லறம், இல்லற யோகம் என்று ஏன் வந்து இந்த சித்தர்களும் ரிஷிமார்களும் நமக்கு கொடுத்துட்டு போனாங்கன்னா, ஆதியில் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா நாமளும் வந்து விலங்கு மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பிற்பாடு வந்த ரிஷிமார்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஒரு மனைவியோடு இருக்கும் பொழுது அவர்கள் அனுபவித்த இது, அதாவது பார்த்திங்க அப்படின்னா இல்லறம் என்பது, இல்லற யோகம் என்பது, இல்லற தாம்பத்தியம் என்பது ஞானத்திற்கான திறவுகோல்னு அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு மனைவியோடு வாழக்கூடிய ஒரு தன்மையை இந்த ரிஷிமார்கள்லாம் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினாங்க. வசிஷ்டர் போன்ற இதெல்லாம், வசிஷ்டர், அருந்ததி, என்ன அகத்தியர், லோபாமுத்ரா, இவங்கெல்லாம் வந்து அதை அனுபவ அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ இல்லறம், அதாவது ஒரு யோக நிலையை அடையிறதுனா ஏதோ காட்டில் போயிட்டு உட்காந்துக்கிட்டு இது பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஒரு இல்லறத்தை வந்து தகுதியான ஒரு இல்லறத்தை, சிறந்த ஒரு இல்லறத்தை, ஒரு சிறந்த தாம்பத்தியத்தை எந்த ஒரு மனிதனும் ஒரு கணவனும் மனைவியும் வந்து அவங்க அனுபவிக்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு மிகச்சிறந்த இல்லற ஞானிகளாக உயரலாம். அதுதான் வந்து அடிப்படை. அதுதான் வந்து ரிஷிமார்கள் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி காலநிலை பார்த்திங்க அப்படின்னா இந்த பொருட்கள்லாம் நமக்கு வந்து வந்து திணிச்சு இதை வாங்கணும் அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குப்பைகளை நாம் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு வீட்டில் மகிழ்ச்சி என்பதை விட்டுட்டு வீட்டில் வந்து குப்பைகளை சேர்த்து வச்சுக்கிட்டு நாம் அவஸ்தைப்படுறோம். அதே மாதிரி இந்த டிவி பெட்டின்றதை ஒன்று வச்சுக்கிட்டோம்னா அதில் வந்து ஏற்படுகின்ற இந்த குடும்பத்தை கெடுக்கக்கூடிய இந்த சீரியல்கள், இலுமினாட்டிகள் செய்யக்கூடிய அந்த சூழ்ச்சிகள், இந்த அவனை பொறுத்தன வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இல்லறம்னு ஒன்று இருக்கவே கூடாதுன்றான். நல்லறமாக இருக்கவே கூடாது.
ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுட்டு, கணவன் மனைவி சண்டை போட்டுட்டு கோர்ட்டில் போய் நின்றுக்கிட்டு அவன் வந்து ஓரின சேர்க்கையெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த திட்டங்கள்லாம் வேறவா இருக்குது. இதற்கு இதில் இந்த கொடுமை என்ன அப்படின்னா, பதிமூணு வயசுலேயே பதினாலு வயசுலேயே இந்த பிள்ளைங்களுக்கு வந்து போர்னோகிராஃபி என்று சொல்லக்கூடிய ஆபாச படங்களை கொடுத்து அவர்களுடைய அந்த விந்து சக்தியும் சுக்கில சக்தியும் ஸ்ரோனித சக்தியும் அழித்து அவங்கள வந்து எதுக்கும் உதவாத, சுயமாக சிந்திக்கக்கூடாத, முடியாத ஒரு ப பப்பட்டுகளாக அவங்கள மாற்றுறதும் அவனுடைய ஒரு திட்டமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம புரியாமல் நாம் ஏதோ வாழ்க்கையில் சாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு பிறரை வந்து ரொம்ப தாழ்வாக நினைக்கிறது. ஒரு கார் வச்சுக்கிறவன் கார் இல்லாதவனை பார்த்தா ஐயோ பா நம்ம தான் ஏதோ பிறக்கும் போதே வந்து தங்கத்தோடு பிறந்த மாதிரியும் மற்றவங்களாம் வந்து இரும்பில் பிறந்த மாதிரியும் அவன் மனசில் நினச்சிக்கிட்டு அவருடைய மனோநிலையில் அவங்க வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவே ஒரு வியாதியாகவே மாறி போகுது. இந்த வியாதி அவங்களுக்கு கடைசியில் சாகும்போது தான் தெரியும் நாம் எண்ணத்தை வச்சுட்டு வாழ்ந்தோம் அப்படின்றது சாவில் தான் தெரியும். ஆக ஏன் இந்த சாவை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, எங்களுக்கு வந்து வழிகாட்டியாக அமைந்த சுவாமி சிவானந்த பரமஹம்சர் மரணத்தின் போது மரணத்தின் போது அவங்க அனுபவிக்கிற அந்த துன்பங்கள், மரணப்படுக்கையிலே அவர்களுடைய அனுபவிக்கின்ற துன்பங்கள், இந்த இல்லறத்தை வந்து இனிய நிலையில் வாழும் பொழுது இப்படி தான் வாழும்ன்ற ஒரு முறையோடு வாழும் பொழுது அந்த மரண வலி என்பது இல்லாமல் யோக நிலையை நாம் கற்று அந்த யோகத்திலே நாம் நல்ல ஒரு நிலையை அடைஞ்சு சரி ஐம்பது ஆண்டுகள் வரைக்கும் நல்ல இல்ல இல்லறத்துக்கு நல்ல சம்பாதிச்சு போடுங்க, நல்லா சொத்து சேருங்க, எல்லாம் பண்ணுங்க. ஐம்பதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து அந்த தாழ்வு நிலை வரும். அப்படியே அந்த கிராஃப் மேலே ஏறும், அப்படியே இறங்கும். அப்போ எழுபது வயசில் மரணிக்கிறவன்ட்டு ஒருத்தன் இருக்கிறானா, அவன் ஐம்பது ஆண்டுகளில் இந்த ஞான நிலையெல்லாம் தேடி எங்களை மாதிரி இருக்கிற இல்லற யோக நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த விஷயங்களை கற்றுக்கிட்டு நீங்களும் வந்து இந்த யோகம் போன்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எழுபது வயசில் மரணமில்லாத ஒரு நிலையை நாம் அடையலாம். சாப்பாடு தான் நம்ம வேணும். இன்றைக்கி வந்து பெரியவங்களுக்கு பெரிய பிரச்சனைனா சாப்பாடு. ஆக ஒரு யோக நிலையில் இருக்கிறவனுக்கு சாப்பாடு வந்து ஒரு பிரச்சனையே இல்லாமல் போயிடும். பிறரை வந்து நாம் சார்ந்து வாழ வேண்டிய நிலை இல்லாமல் போயிடும். இந்த உடம்புல கழிவு இல்லைன்னா நோயின்னு ஒன்று இல்லாமலே போயிடும். அப்போ நம்ம படுக்கையில் வந்து மலஜலம் கழிச்சுக்கிட்டு பிறரை உதவி நாடிக்கிட்டு அவஸ்தைப்படுறது இல்லாமல் போகும். இதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? இனி இல்லறத்தை நாம் நடத்துவோம். கணவன் மனைவி என்கின்ற இந்த உறவை மிகச்சிறந்த உறவாக நாம் மாற்றுவோம். கணவனுடைய பிரச்சனையை மனைவி புரிந்து கொண்டு, மனைவியினுடைய பிரச்சனையை கணவன் புரிந்து கொண்டு, ஒருவருக்கு ஒருவர் தாம்பத்தியம் என்கின்ற மருந்தை நீங்கள் உபயோகப்படுத்தி நீண்ட நெடிய ஆயுளை பெற்று நீங்கள் எல்லோரும் இல்லற யோகிகளாக திகழ வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. இதை நாம் பிரபஞ்சத்திடம் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.